Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக சங்கீதம் 91 13வது வசனம். சங்கீதம் 91:13. சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். என்ன அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. இந்த உலகத்திலேயே மனிதர்கள் பயப்படக்கூடியது சிங்கமும் பாம்பும் தான். இவைகள் ரெண்டும் மனிதன் மட்டுமல்ல, மிருகங்கள் எல்லாத்தையும் அச்சுறுத்தக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது. இவைகளால் மனிதர்களுடைய ஜீவனுக்கே ஆபத்து விளைவிக்கிற கூடிய காரியமாக இருக்கிறது. பொதுவாக சிங்கமா என்று சொன்னாலே நாம் எல்லாரும் பயப்படுவோம். பாம்பா என்று சொன்னாலே நாம் எல்லாரும் பயப்படுவோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், சிங்கத்தை பாம்பையும் சிங்கத்தையும் ஏதோ மிதித்து போடுவாய் அப்படின்னு சொன்னால், நம்ம பொதுவாக எதை மிதிப்போம்? ஒரு பூரானை மிதித்து போட்டுருவோம், அல்லது ஒரு தேளை என்ன மிதித்து போட்டுருவோம், அல்லது ஒரு எறும்பை அப்படி நசுக்கி போட்டுருவோம். இதைத்தான் நம்ம மிதிப்போம். ஆண்டவர் நமக்கு என்ன செய்கிறாரா, சிங்கத்தை மிதிக்கக்கூடிய, சிங்கத்தை ஒரு எறும்பை மிதித்து போடக்கூடிய அளவுக்கு ஒரு பவரை கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லியிருக்குது. அப்போ பைபிளில் சொல்லியிருக்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொன்னால் உண்மைதான். பைபிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் சிங்கத்தை ஜெயித்தவர்களாக இருக்கிறார்கள். சிம்சோன் சிங்கத்தை ஜெயித்திருக்கிறார், கொன்றிருக்கிறார். பெனாயா 3 சிங்கத்தை அவர் கொன்றிருக்கிறார். தாவீது ஒரு சிங்கத்தையும் ஒரு கரடியும் கொன்றிருக்கிறதாக சொல்லுகிறார். இதுபோக ஒரு தானியேல் ஒரு நைட் முழுவதும் பல சிங்கங்களோடு கூட அவர் வாழ்ந்தார், அவர் தங்கியிருந்தார் அப்படின்லாம் நம்ம வாசிக்கிறோம். இதெல்லாம் உண்மை தானே. பவுல் கூட சொல்லுவார், சிங்கத்தின் வாயின்றிருந்து நான் தப்பி வைக்கப்பட்டேன்லாம் சொல்லுவார். அப்போது இப்படிப்பட்ட உதாரணங்களும் நமக்கு வேதத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் நமக்கு சிங்கத்தை போல பெரிதாக தெரியலாம், பாம்பை போல அச்சுறுத்துகிறதாக பயப்படுகிறதாய் தெரியலாம். ஆனால் அவைகளெல்லாம் காலில் போட்டு மிதித்து நடந்து போகிற அளவுக்கு அதை ஒன்றுமில்லாமல் போக பண்ணுகிறவர் நமக்குள்ளே இருக்கிறார். நமக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய அதிகாரத்தை அவர் கொடுத்திருக்கிறார். இப்போ உதாரணத்துக்கு சிங்கத்தை சிம்சோன் கொன்ற அந்த அனுபவத்தை நாம் பார்ப்போமே ஆனால் நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் போய்கொண்டிருக்கிறான், அவனுடைய தகப்பனும் தாயும் ஆக 3 பேரும் தான் அவர்கள் திம்னாத்துக்கு நேரே போய் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒருவேளை நான் நினைக்கிறேன், சிம்சோன் வாலிபனாக இருந்தபடினால கொஞ்சம் முன்னால் நடந்து வேகமாக நடந்து போயிட்டார் போல். அவர் போயிட்டு இருக்கும்போது பின்னால் தகப்பனும் தாயும் வராங்க. அவர் போயிட்டு இருக்கும்போது என்ன வருது, சிங்கம் ஒன்று எதிர்கொண்டு வருது. தன்னை எதிர்த்து வருகிற சிங்கத்தை அவர் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் ஒரு தாடையை ஒரு தாடையை எடுத்து அதன் தாடையை பிடித்து அதை கிழித்து போட்டார் என்று நாம் வாசிக்கிறோம்.
அப்போ பாருங்க அப்படின்ட்டு அடுத்தது சொல்லியிருக்கு, இதை தன் தாய் தகப்பனுக்கு சொல்லாமல் இருந்தார். வழியில் எதுக்க வருது, கையில் அடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனாலும் என்ன செஞ்சாராம், ஒரு சும்மா ஒரு ஆட்டுக்குட்டியை பிடிச்சி வாயை பிடிச்சி கிழிக்கிறது போல கிழித்து தூக்கி எரிஞ்சிட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த பக்கம் எங்கேயுமே இல்லையே. இருந்திருந்தால் என்ன செஞ்சுருப்பாங்க, பின்னால் பெற்றோர்கள் வந்து பார்த்துருப்பாங்க, ஐயோ சிங்கம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அல்லது இவருமே சிங்கத்தை கொன்னுட்டு நின்று, ஏமா அப்பா பார்த்தீங்களா நான் ஒரு பெரிய சிங்கத்தை கொன்னுட்டேன் அப்படின்னு பெருமையெல்லாம் பேசலை. நம்ம என்ன செய்வோம், ஒரு பாம்பு அடித்தா கூட நான் ஒரு பாம்பு அடித்தேன் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது ஒரு தேளை நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம எதை சொல்ல மாட்டோம், ஒரு எறும்பை நசுக்குன்னா சொல்ல மாட்டோம், ஒரு பூரானை நசுக்குன்னா சொல்ல மாட்டோம். இது என்ன பெரிய விஷயமா அப்படின்ட்டு போயிடுவோம். அதுபோல தான் சிம்சோனுக்கு சிங்கம் சாதாரண விஷயமா இருந்திருக்குது. அப்போது காரணம் என்னென்னா, அந்த சிங்கம் வந்த உடனே கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் பலம் கொண்டதினால் தன் கையில் ஒன்றுமில்லாதிருந்தும் அதை அடித்து போட்டான் என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, கர்த்தருடைய பலன் உங்களுக்குள் வந்தால், கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அபிஷேகம் உங்களுக்குள்ளே வந்தால், பெரிய சிங்கமெல்லாம் கூட அது சாதாரண ஒன்றாக மாறி போகும். வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் சிங்கமாக நீங்கள் நினைக்கிறீங்களோ, பிரச்சனைகள், பொருளாதாரம், வியாதிகள், கடன்கள், குடும்பத்தாரால் வருகிற பிரச்சனைகள், நிந்தைகள், அவமானங்கள், தோல்விகள், ஏமாற்றங்கள் எல்லாவற்றையும் காலின் கீழே போட்டு மிதிக்க கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் தந்த வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நடந்து அவைகளை மேற்கொள்ள நீர் எங்களுக்கு தந்திருக்கிற அதிகாரத்திற்காய் ஸ்தோத்திரம். அதை பயன்படுத்த உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் கூட இரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.